தென்னை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த தென்னை தோப்புல இருந்து இந்த தென்னை ஓலைகளை எடுத்துகிட்டு வந்து இதை கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி தென்னை ஈக்கி கிழிக்கிறதுக்கு வந்து கையில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
இப்போ கையில் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையை வந்து நம்ம இப்போ ஈஸியாக மிஷினில் பண்ணுறதுக்காக நம்ம இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ வெயிட்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்தோம். வயசானவங்களோ லேடிஸ் எல்லாம் வெளியில் போக வெளியில் போய் வேலை செய்ய முடியாத இருக்கிற இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கு, இன்கம் வரும். நார்மலாக ஒரு ஆறு மணி நேரம் ஒரு நாளைக்கு எடுத்தோம்னா கூட ஒரு ஒரு யூனிட் ரெண்டு யூனிட்டுக்குள்ளே தான் கரண்ட் செலவாகும். நம்ம முக்கியமாக வந்து வாடிக்கையாளர்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு திருப்தியாக கொடுக்க முடியும், நம்ம எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அண்ணா வணக்கங்கண்ணா, என் பேர் ராஜேந்திரன். வெள்ளை கோயிலில் கரூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒமேகா இன்ஜினியரிங் அப்படிங்கிற வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோங்கண்ணா. பெரிய அளவுக்கு நம்ம எதுவும் பண்ணலை, சிம்பிளாக வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
அது இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் இயர் லெவலில் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக பல்காக ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கரண்ட் செலவு அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ வருங்க?
கரண்ட் செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கிரைண்டர் மோட்டார் தான் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு தான் ஒரு யூனிட் செலவாகும். நம்ம நார்மலாக வீட்டு கரண்டில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம இது பண்ணியிருக்கிறோம். ஏன்னா காலேஜ் பி மோட்டார் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கிற போது ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு தான் நமக்கு ஒரு யூனிட் செலவாகும். மற்றபடி அதிகமாக வந்து செலவாகணும் அப்படின்னு நம்ம யாரும் பயந்துட வேண்டியதில்லை. எல்லாம் வீட்டு இதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். பாடி ஸ்டீல் பாடியில் வந்து நம்ம கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கோம் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பெயிண்டிங்கில் வந்து நம்ம பவுடர் கோட்டிங் பண்ணி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்பேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த நிக்கல் கோட்டிங் போட்டு இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் நம்ம எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஸ்பேர்ஸ்லேருந்து எல்லாமே குவாலிட்டியாக நம்ம தயார் பண்ணிட்டோம். வாடிக்கையாளர்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணும், அதாவது குறைச்சி கொடுக்கணும். விவசாயத்துக்கு விவசாய சம்பந்தமான இதில் இருக்கிறதுனால அக்ரி இதுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கிறாங்க, குறைச்சி ரேட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து வயசானவங்க லேடிஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் முதல்ல இருந்த மாதிரியே தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து ஒரு பன்னெண்டு கிலோ தான் இந்த மிஷினோட வெயிட்டு. மோட்டாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. மற்ற ஸ்பேர்ஸுக்கும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வாரண்டி கொடுக்குறோம். அது இல்லாமல் அசசரிஸ் அதாவது வேணும்னாலும் நம்ம உடனடியாக நம்ம சப்ளை பண்ணுறதுக்கு இருக்கிறோம். ஆல்ரெடி இதுலேயும் நம்ம ஸ்பேர்ஸும் கையில் ஃபிட்டிங் பண்ணி விட்டுருக்குறோம்.
ஓகே.
அது தேவையானவங்களுக்கு அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நம்ம எல்லாமே பண்ணிடுறோம். ஏன்னா பார்சல் சார்ஜை நம்ம அவங்க கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
ஏன்னா நம்ம அது இடத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் வருங்கிறதுனால நம்ம வந்து பார்சல் செலவு அது அவங்களுடையது. அவங்க என்ன பார்சல் அனுப்ப சொல்கிறாங்களோ நம்ம அந்த பார்சலை நம்ம புக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நேரில் வர முடியாதவங்க எல்லாம் வந்து, ஏன்னா எல்லாருமே நேரில் வந்து இங்கே எடுக்க முடியாதுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், பார்சல் வசதியை நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். எங்கே எந்த ஆஃபீஸில் எது புக் பண்ண சொல்கிறாங்களோ நம்ம அந்த இடத்துல புக் பண்ணிடுவோம். இந்த வகையில் நான் பண்ணி
ஆனால் இப்போ இது சர்வீஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துன்னா அது எப்படி பண்ணணும்?
சர்வீஸ் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது வரும், வராது அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. எல்லா எந்த ஒரு மிஷினரியிலையும் சர்வீஸ் இருக்கும், பிரச்சனைகள் வரும். வந்தால் ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் நம்ம மிஷின் மெக்கானிக்ஸுக்கு கொடுத்துருக்குறோம். ஆனால் அதை வந்து வீடியோ காலில் வந்து இப்போ என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு யாரு எடுத்துட்டு மிஷின் எடுத்துகிட்டு போய் ஓட்டுற போது பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னா வீடியோ காலில் வந்தாலோ அல்லது நேரில் கொண்டுட்டு வந்தாலோ நம்ம அதை சரி பண்ணி கொடுத்துட்றோம். முடிஞ்ச வரைக்கும் வர்ற அளவுக்கு அதிகமான இது தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு குறைவு தான்.
கண்டிப்பா.
உங்களுக்கு எந்த விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும். என்னன்னாலும் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்லிடுவோம். மேலும் என்ன விவரங்கள் வேணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் அவசியம் அதுக்கான பதிலை சொல்லிடுவோம். நன்றி, வணக்கம்.